தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐந்தாயிரம் கோடி பேரத்தை நிராகரித்து தனித்து போட்டியிடும் பிரபல தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஐந்தாயிரம் கோடி பேரத்தை நிராகரித்து தனித்து போட்டியிடும் பிரபல தலைவர் அது யார் என்று தெரியுமா? சமீபத்திய தகவல்கள் வந்துள்ளன. அது யார் என்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி நடிகர் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது, ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. அப்பொழுது தேர்தல் செலவுக்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் தர தயாராக இருப்பதாக பாஜக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் வர வேண்டும் என்று கூறப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது பாஜக கூட்டணியில் இடம்பெறவில்லை என்று கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆக பாஜக தான் தன்னுடைய கொள்கை எதிரி என்று ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாட்டில் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவோடு கூட்டணி அமைப்பது சரியல்ல என்ற முடிவுக்கு விஜய் வந்துள்ளதாகவும் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பேரத்தை விஜய் நிராகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பேரத்தை விஜய் நிராகரித்தது அமித்ஷாவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் அஞ்சு கோடி பத்து கோடி ரூபாய்க்கே நிறைய பேர் வந்து சூட்கேஸ் வாங்கிட்டு அடிமையாக போய் சேர்ந்துருவாங்க. இந்த காலத்தில் ஐந்தாயிரம் கோடி ரூபாயை நிராகரிச்சுட்டு தனித்து போட்டியிடுறாப்புல விஜய் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது நடிகர் விஜய் தனித்து போட்டியிடுகிறார். ஐந்தாயிரம் கோடி ரூபாய் பேரத்தை நிராகரித்து தனித்து போட்டியிடுகிறார். வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.